ஒரே ஒரு நோபல் பரிசுக்கு நூறு கோடி ரூபாயா? மிரள வைத்த சந்திரபாபு நாயுடு. ஆந்திராவை இந்தியாவின் சிலிக்கான் வேலியா மாத்த அவர் போட்ட மாஸ்டர் பிளான் இதுதான். இது தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய பாடம். இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர்களை விட பல கோடி மடங்கு வேகமான குவாண்டம் டெக்னாலஜி தான் உலகத்தோட எதிர்காலம். சீனாவும் அமெரிக்காவும் இதுல கோடி கணக்குல முதலீடு செய்யறாங்க. ஆனா இந்தியாவிலேயே முதல் முறையா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. குவாண்டம் துறையில நோபல் பரிசு வாங்குற தன் மாநில அறிஞருக்கு நூறு கோடி ரூபாய் பரிசு. அது மட்டும் இல்ல, பத்து லட்சம் பேருக்கு குவாண்டம் பயிற்சியும் தர்றாரு. நம்ம ஊர்ல ஐடி புரட்சி வந்தப்போ எப்படி சென்னை போட்டி போட்டுச்சோ, அதே மாதிரி இப்போ அமராவதி குவாண்டம் மையமா மாறப்போகுது. சாதாரண சூப்பர் கம்ப்யூட்டர் ஆயிரம் வருஷம் செய்ய வேண்டிய கணக்க இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் சில நிமிஷத்துல முடிச்சிரும். விப்ரோ, ஐபிஎம்னு பெரிய நிறுவனங்கள் இப்பவே ஆந்திரா கூட கை கொடுத்துட்டாங்க. ஆந்திர மக்கள் இப்ப சொல்ல ஒரே விஷயம், இப்படி ஒரு விஷனரி தலைவர் அஞ்சு வருஷம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தான். ஒரு ஃபோன் உற்பத்தியிலேயே கலக்கிற ஆந்திரா இனி கம்ப்யூட்டர் சிப் தயாரிப்புலையும் கிங்கா மாறப்போகுது. இந்த தொழில்நுட்பம் வந்தா மருத்துவம் முதல் விவசாயம் வரை எல்லாமே மாறும். இந்தியா உலக நாடுகளுக்கு குவாண்டம் சிப்களை ஏற்றுமதி செய்ய போற காலம் தூரத்துல இல்ல. தமிழ்நாடும் இந்த மாதிரி ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயம் இது நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நூறு கோடி ரூபாய் சாதாரண விஷயம் இல்லையே.